ஸோ இப்போ லவ் டுடே அப்படிங்கிற டைட்டில், தளபதியோட டைட்டில், படத்தோட டைட்டில். ஸோ அவர் இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சொன்னாரா? அவர்கிட்ட இருந்து ஏதாவது comments?
யா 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 என்கிட்ட சொல்லலை, அர்ச்சனா மேம் அமிச்சாங்க.
ஆ ஆ
பிகில் பண்ணி ஆப்வியஸ்லி அவங்க பேசிப்பாங்கல்ல.
ஓகே ஓகே ஆ
ஸோ அவங்க படம் முடித்த உடனே ட்ரெய்லர் அமிச்சாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சதா வந்து சொன்னாங்க.
ம் ம்
சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொன்னதாக சொன்னாங்க.
ம்
எக்ஸாக்டாக என்னென்ன வார்த்தைகள்னு அவங்க கிட்ட தான் அது தெரிஞ்சுக்கணும்.
ம்
என்கிட்ட சிம்பிளாக தான் சொன்னாங்க.
okay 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 so Vijay sir தவிர வேற யாரெல்லாம் ட்ரெய்லர் பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க இண்டஸ்ட்ரியில?
yeah, எஸ்டிஆர், சிவகார்த்திகேயன் சார்.
ம் ம்
இப்போது நேற்று ஏதோ ஏடி காமிச்சாங்க, வம்சி பைடிபள்ளி, லைக்
ஓகே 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 என் வாரிசு.
தளபதியோட அடுத்த படம் வாரிசு படம் டைரக்டர், அவங்க ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க போல்.
ஆ ம் ம்
ஸோ அது யா மெயினாக என்கிட்ட டைரெக்டாக விஷ் பண்ணவங்க நீங்கள் இவங்கெல்லாம் தான். இப்போ ஹிப்ஹாப் தமிழா?
யா, ஹிப்ஹாப் தமிழா.
ஆமாம், ஹிப்ஹாப் தமிழா.
ஸோ நம்ம படத்தோட கதையெல்லாம் பத்தி பேசணும். ஸோ உங்களோட ஆக்டிங், ஸோ உங்களோட இந்த படத்தோட ட்ரெ ட்ரெய்லர் பார்த்த உடனே இது ஃபர்ஸ்ட் படமா, சத்தியமா தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஆக்டிங் வந்து அந்த ட்ரீமோட தான் வந்தீங்களா? இப்போ எஸ் ஜே சூர்யா சார்கிட்ட கேட்டால் ஆக்டிங் ட்ரீமோட தான் அவர் டைரக்ஷனுக்கு வந்தாரு. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரியா இல்லை?
இல்லை இல்லை, Dream இருந்துச்சு, ஆக்டிங்கும் பண்ணணும்னு இருந்துச்சு.
ஆ
ஆனால் ஆக்டிங் பண்ணுறதுக்காக டைரக்ஷன் பண்ணணுன்றது Dream இல்லை.
ம் ஓகே.
ஆமாம், எனக்கு சினிமா படம் எடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நினச்சேன்.
ம்
படம் எடுத்து நடிக்கணும்னு நினச்சிட்டேன். அது அது ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு.
ம் ம்
ஸோ இதுவும் செய்யணும் அதுவும் செய்யணும்னு தான் வந்து தவிர்த்து இதுக்காக இதை செய்யணுன்றதுலாம் எதுவும்.
ஓகே. ஸோ வந்து உங்களுக்கு டைரக்ஷன், ஆக்டிங், ஸோ வந்து படம் எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கனவா இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த படத்துல பார்க்கும்போது நாங்கள் ஒரு பிரதீப்பை பார்க்குறோம். இந்த பிரதீப் தான் இயல்பான ஒரு ஒரிஜினல் பிரதீப்பா, இல்லை இதுல நாங்கள் நடிச்சிரு நடிச்சிருக்கீங்களா?
நடிச்சிருக்கேன் தான் ஆப்வியஸ்லி.
ஓ
இது ஒரிஜினல் பிரதீப்லாம் இல்லை. சி அவ்வளோ எக்ஸென்ட்ரிக்கான கேரக்டர் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் அப்படி இருப்பேன்.
ஆ ம் ம்
ஆனால் வந்து வெளியே காட்டுற கேரக்டர் வந்து பிரதீப் வந்து இப்படி கத்திட்டுலாம் இருக்க மாட்டான்.
ம்
லைக் ஆ அடிச்சாம் பாரு எக்ஸ், அடிச்சாம் பாரு எக்ஸுன்ற லெவலுக்கு அது இல்லை.
ம் யா, சோ ஹம்பிள். ம்
அவங்க ஒரு வேளை அவங்க எக்ஸு அடித்தாங்கன்னா வந்து இதுக்கு இப்படி இந்த மாதிரி வந்து கேட்குற கேரக்டராக தான் இருக்கும்.
ம்
ப்ளஸ் மோஸ்ட்டாக அது அவங்களோட பிரச்சனை. அது ஓரளவுக்கு எவ்வளோ இதுவாக இருந்தாலும் அதை மை சாஃப்டாக தான் டீல் பண்ணுற இதுதான் தவிர்த்து I don't think I shout and be so much.
ம் ம்
இது கோவங்கள் கண்டிப்பாக வரும், ஆனால் அதோட வெளிக்காட்டுற விதம்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி.
ம் ம்
உத்தமன் பிரதீப்புக்கும் பிரதீப்புக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை, வித்தியாசங்கள் இருக்குது, ஆனால் கண்டிப்பாக இருக்குது.
ம் ம் ஃபன்னான ஒரு சில்லான காய் பிரதீப் அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை இல்லை, பிரதீப் வந்து ஃபன்னான கையான்னு எனக்கு தெரியல.
ம்
பிரதீப் வந்து ஒரு ஒரு இன்ட்ரோவர்ட்.
ஓகே.
அவர் வந்து நிறைய நேரம் தனியாக தான் உட்காந்துட்டு எதாவது யோசிச்சுட்டு இந்த மாதிரி தான் நான் இருப்பேன்.
ம்
என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோடு நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன்.
ம்
லைக் ஒரு ஸோ நான் ஒரு பாயிண்டில் ஸ்கூலுக்கு அப்புறமோ இதுக்கப்புறமோ சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கிறேன், நிறைய யோசித்து அதெல்லாம்.
ம். ம். ம்.
ஸோ அதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் எப்படி இருந்தேனோ அந்த மாதிரியே இருப்பேன்.
ஓகே.
அப்போது ரொம்ப ஜாலியாக எதுவுமே யோசிக்காத டைம் வந்து ஸ்கூல் டேஸ்.
ஆ. ம்.
ஸோ அவங்களோட போகும்போது மட்டும் அந்த வைப் ஒன்று வந்துடும். அது ரொம்ப பழக பழக ஜாலியாக இருப்பேன். மற்றபடி கொஞ்சம் நான் சைலண்ட்டு தான்.
இன்ட் ம் சைலண்ட் இன்ட்ரோவர்ட் அப்படிதான். ஸோ இப்போ வந்து லவ் டுடே அப்படிங்கிற இந்த ஒரு டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நைன்டி செவன் மீன்ஸ் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த காலத்துல வந்து எக்ஸ் அப்படிங்கிற அந்த மாதிரியான.